இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDB Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் கேஸ் அடுப்பு எரியும் பொழுது, சமையல் செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் கரியண்டுதுங்க. அது எதனால், அது எப்படி சரி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணதும் அனல் வந்து ப்ளூ ஃப்ளேமாக எரியணுங்க. அனல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே அதிகமாக வரக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா நீங்கள் ரெகுலேட்டர் செக் பண்ணுங்கள். இது வந்து அனல் ஜாஸ்தி தான், இது என்ன பிரச்சனைங்கிறது பார்க்கலாம். பாருங்கள், திகட்டலாக இருக்குது. இந்தாண்ட தட்டினோம்னா அந்தாண்ட அனல் சிவப்பாக வருது. இது வந்து பார்த்திங்கன்னா பர்னர் பெண்ட் ஆகிறது தான் காரணம். அடுத்து ஹோல்ஸுங்க பெருசாகிடுச்சுனாலும் இந்த மாதிரி பாருங்கள், இந்த சின்ன பர்னரில் ரவுண்டாக சிவப்பாக எரியுது பார்த்திங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் வரும். அதை வந்து நீங்கள் ரெண்டு பர்னருமே மாற்றணுங்க. இந்த பர்னர் மாற்றுறதுங்கிறது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் வெளியே எடுத்து அந்த கையை ரெண்டையும் கழட்டி தாங்க நீங்கள் கொண்டு போய் பர்னர் வாங்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு டேமேஜ் ஆகிருக்கு. பாருங்கள், இந்த ஹோல்ஸ்லாம் நெருங்கி இருக்குங்க. இந்த ஹோல்ஸ்லாம் நெருங்கும் பொழுது பார்த்திங்கன்னா ரவுண்டாக சிவப்பாக அனல் வருங்க. சைடில் வந்து அனல் சிவப்பாக வந்துச்சுன்னா உங்களுக்கு தேய்மானம் பெண்ட் ஆகிருக்குன்னு அர்த்தங்க. இப்போ இந்த சின்ன பர்னரும் மாற்றணும், பெரிய பர்னரும் மாற்றணுங்க. சின்ன பர்னர் இப்போ ஓரளவுக்கு நல்லா இருக்குது. சும்மா கொஞ்சம் எமரி ஷீட்டில் தேய்ச்சி க்ளீன் பண்ணி போட்டால் சரியாக போயிடும். அதனால் இப்போ பெரிய பர்னர் மட்டும் தற்போதைக்கு மாற்றலாங்க. இது ஒரு 100 ரூபா 150 ரூபா வருங்க. சின்ன பர்னர் ஒரு 120 ரூபா வருங்க. பேக் சைடு திருப்பி விட்டு அந்த கையில் ஒரு போல்ட் இருக்கும் பாருங்கள் எண்டில், அதை ரிமூவ் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு தடவையும் கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் கிரீஸோ அல்லது ஆயிலோ அந்த போல்ட்டில் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா கழட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இதில் திகட்டல் இருக்குன்னு. சாதம் பொங்கி அந்த வடி தண்ணீர் வந்துச்சுன்னா தான் இந்த மாதிரி சூடாக இருக்கிற பர்னர் வந்து பெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதை மட்டும் கவனமாக பார்த்துக்குங்க எந்த அளவுக்கு பெண்ட் ஆகிருக்குன்னு. இதை வந்து பார்த்திங்கன்னா புது பர்னர் கடையில் கொண்டு போய் இந்த கீழ் கையை காமிச்சு தாங்க வாங்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு செட் ஆகாது. இந்த சேக் இருக்கக்கூடாது, சுற்றியும் கரெக்டாக இந்த மாதிரி மட்டம் அணையுதான்னு பார்க்கணும். பேக் சைடு திருப்பி விட்டு உள் ரவுண்டும் கரெக்டாக உட்காருதான்னு பார்த்து வாங்கணுங்க. அப்படி வாங்கலைன்னா மீண்டும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கரியன்ற பிரச்சனையும் கேஸ் வேஸ்ட் ஆகிறதும் சிவப்பானல் வரதும் வாய்ப்பு இருக்குங்க. இதுதாங்க ஜெட்டு. இந்த ஜெட்டு தேய்மானமாகி உங்களுக்கு ஹோல்ஸ் பெருசாக அந்த பின்னூக்கி விட பெருசாக இருந்துச்சுன்னா அந்த ஜெட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாற்றணுங்க. இதை விட சின்ன சைஸ் கேட்டு வாங்கி மாற்றலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த ஜெட்டு கரெக்டாக இருந்து உங்களுக்கு சிவப்பாக அனல் வந்துச்சுன்னா தயவுசெய்து ரெகுலேட்டர் பாருங்கள். ரெகுலேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகிடுச்சுன்னா தான் உங்களுக்கு அனல் ஜாஸ்தியாக வரும். அது ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ரெகுலேட்டர் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு கேஸ் வாடை ரூமில் இருந்துச்சுன்னா அதை செக் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இந்த கேஸ் கொடுக்க வராங்க பார்த்தீங்களா, அவங்களே செக் பண்ணுவாங்க. இப்போ பர்ஃபெக்டாக அந்த பர்னர் மாற்றிட்டோம் பாருங்கள். குறைச்சோம்னா அனல் சூப்பராக இருக்குது. இப்போ அதிகப்படுத்தணும்னா க்ளீனாக எரியுதுங்க. இதுக்கு மேலே கறியாகாதுங்க. இந்த வீடியோ பார்த்து நீங்கள் வீட்டில் முயற்சி செஞ்சிங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். இது இல்லாமல் இன்னும் வீட்டு உபயோகப் பொருட்கள் service video, RO service, electrical வீடியோஸ்னு எக்கச்சக்கமாக அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் மறக்காமல் போய் பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.